Virali media அன்பர்களுக்கு வணக்கம். நீண்ட நாளுக்கு அப்புறம் உங்களை நான் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சந்திப்பு எதுக்குன்னா, வட்டார வழக்கு திரைப்படத்தை பற்றி சில விஷயங்களை பேசுகிறதுக்கு தான். கண்ணுசாமி ராமச்சந்திரன் இந்த திரைப்படத்தை வந்து கதை எழுதி இயக்கியிருக்காரு. மதுரா ப்ரொடக்ஷன் கே கந்தசாமியும் ஆஞ்சநேய ப்ரொடக்ஷன் கே கணேசனும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. அதாவது மூணு கே சேர்ந்து இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார்னு முன்னாடி சொல்லுவாங்க. இப்போ ஒரு திரைப்படத்தை எடுத்துப்பார், அதை ரிலீஸ் பண்ணிப்பாருங்கிறது தான் இப்போதைக்கு காலத்துக்கு அது பொருத்தமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி சின்ன படங்கள் எடுக்கிறதே ரொம்ப அபூர்வமாயிருச்சு. அப்படியே எடுத்தாலும் அதை தேட்டருக்கு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மூணு பேரும் சேர்ந்து இந்த திரைப்படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேட்டருக்கு கொண்டு வர்றாங்க. நாம் வந்து தேட்டருக்கு போய் இந்த படத்தை பார்த்து நம்ம ஆதரவளிக்கணும். ஏன் ஆதரவளிக்கணும்னா, இந்த மாதிரி சின்ன திரைப்படங்களை நம்ம ஊக்குவிச்சா தான் அடுத்து நாளை பின்ன நிறையா சின்ன திரைப்படங்கள் வந்து நிறையா தயாராகும். தயாரிப்பாளர்கள் சின்ன திரைப்படங்களை தயாரிக்கிறதுக்கு முன் வருவாங்க. ஸ்டாண்ட் வித்துன்னு இப்போ வந்து சில விஷயங்கள் நம்ம ட்ரெண்டிங் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி ஸ்டாண்ட் வித் வட்டார வழக்குன்னு நம்ம இப்போ வந்து ட்ரெண்டிங் பண்ணுற அளவுக்கு நம்ம அந்த திரைப்படத்தை வந்து கொண்டாடணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்களிருந்து கூட ஒருத்தர் திரைத்துறை நோக்கி வரலாம். அப்படி திரைத்துறை நோக்கி அவர் வரணும்னா ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன திரைப்படங்களை பணிபுரிஞ்சு, இல்லை இந்த சின்ன சின்ன திரைப்படங்களில் வந்து தயாரித்து தான் ஒருத்தர் திரைத்துறைக்குள்ளே நுழைய முடியும். எடுத்த உடனே பதினஞ்சு கோடி இருபது கோடியில் ஒருத்தர் யாருமே வந்து படம் பண்ணிட முடியாது, படம் இயக்கிட முடியாது, படம் தயாரிச்சிட முடியாது. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி சின்ன படங்கள் வர்றப்ப நம்ம எல்லோரும் சேர்ந்து ஸ்டாண்ட் வித் வட்டார வழக்கு இது மாதிரி நம்ம ஆதரவளித்தா தான் இந்த மாதிரி நிறையா திரைப்படங்களை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். வட்டார வழக்கு இரண்டு மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து உங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்கலை. ஏண்டா இந்த படத்துக்கு வந்தோம்னு உங்களை வந்து வருத்தப்பட வைக்கலை. அற்புதமான படம். அதுவும் போக இது ஒரு புது முயற்சியில் எடுக்கப்பட்ட படம். இயக்குனர் கண்ணுசாமி ராமச்சந்திரன் நம்ம உண்மைக்கே பாராட்டியே ஆகணும். ஏன்னா இந்த காலத்தில் ஒரு பீரியட் படம் எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இந்த வட்டார வழக்கு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நடக்கிற கதை. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நடக்கிற கதை வந்து ஒரு இடத்துல கூட லைவுக்கு வரவே வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேயே அது நடந்து முடிஞ்சிடும். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு நடக்கிற கதை ஃப்ளாஷ்பேக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு போயிட்டு வரும். அப்படிங்கிறப்ப இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காலகட்டத்தையும் கண்ணு முன்னாடி கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரப்ப என்ன சிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப மாறி இருக்குது. கடிதம் கிடையாது, செல்ஃபோன் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பா லைட்டுகளை பார்த்தீங்கன்னா எல்இடி பல்பு வந்துருச்சு.
ஆண்டனா, டிஷ்ஷு, டவருன்னு ஏகப்பட்ட விஷயங்கள். அப்படிங்கிறப்ப இந்த இது எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒரு இடத்த தேடி கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவாலாக எடுத்து இந்த படத்தை முடிச்சிருப்பார். வட்டார வழக்கு கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் பக்கத்தில் இருக்க ஒரு குக்கிராமத்தில் இரண்டு குடும்பங்களுக்கு இடையே நடக்கிற சண்டை சச்சரவு தான் அந்த படம். அதாவது இந்த குடும்பத்துக்காரங்க அவங்கள வெட்டிக்கிறவங்க, அந்த குடும்பத்துக்காரங்க இவங்கள வெட்டிக்கிறவங்க, இப்படி பரம்பரை பரம்பரை ஒரு பகையாகவே போகிற ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற காதல், அவங்களோட சோகம், அவங்களோட வலி, அவங்களோட வாழ்வியல், இப்படி ரொம்ப யதார்த்தமாக பேசுகிற ஒரு படம் தான் வட்டார வழக்கு. வட்டார வழக்குன்னொடனே ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு நீதிமன்ற வழக்கை பற்றியான கதை இது கிடையவே கிடையாது. வட்டார வழக்குங்கிறது என்ன சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பேசுவாங்கள்ல, பேச்சு மொழி, பேச்சு வழக்கு, அதான் வந்து பார்த்திங்கன்னா வட்டார வழக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல நடக்கிற ஒரு வாழ்க்கை பதிவு தான் இது. அப்படிங்கிறப்ப வட்டார வாழ்க்கை பதிவு தான் இந்த திரைப்படம். எந்த ஒரு திரைப்படமும் சினிமா சார்ந்த காட்சிகள் நிறைந்த திரைப்படமாக தான் இருக்கும். சினிமாட்டிக் சீன் இல்லாமல் யாருமே வந்து கதை எழுதவே மாட்டாங்க. இந்த வட்டார வழக்கு திரைப்படம் பார்த்திங்கன்னா மிக யதார்த்தமாக ஏதோ பக்கத்து வீட்டுக்காரங்க முன்னாடி ஹேண்டிகேம் வச்ச மாதிரி, அவங்கள மறைஞ்சிருந்து எடுத்த மாதிரி, அப்படி ஒரு யதார்த்தமான ஒரு படைப்பாக இந்த திரைப்படம் இருக்கும். மதுரை மாவட்டத்தில் அந்த குக்கிராமத்தில் போய் ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்து வந்த மாதிரி ஒரு உணர்வை தந்திருப்பார் இயக்குனர் கண்ணுசாமி ராமச்சந்திரன். கிராம மனிதர்களுக்குன்னே இருக்கிற ஒரு அப்பாவித்தனம், அறியாமை, மனிதாபிமானம், அன்பு, கோபம், நகைச்சுவை, நக்கல், நையாண்டி, இப்படி நம்ம சமீப காலத்தில் உணராத பல விஷயங்களை மிக யதார்த்தமாக நம்ம கண்ணு முன்னாடி காட்டியிருப்பார் இந்த திரைப்படத்தில் இயக்குனர் கண்ணுசாமி ராமச்சந்திரன். வட்டார வழக்கு திரைப்படத்தில் பிரதான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு நம்ம டூலெட் சந்தோஷ் நம்பிராஜன். இனிமேல் இவரை டூலெட் சந்தோஷ் நம்பிராஜன் சொல்ல மாட்டாங்க, வட்டார வழக்கு சந்தோஷ் நம்பிராஜன் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிக யதார்த்தமாக தத்ரூபமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு சந்தோஷ் நம்பிராஜன். அவர் மதுரைக்காரங்களுக்கே உரிய நடை, உடை, பாவனை, தெனாவட்டு எல்லாத்தையுமே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வர்றாரு. தொட்டிச்சி கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க ரவீணா ரவி. இவங்க ஏற்கனவே டூலெட் படத்தில் நடிச்சிருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஒரு கிராமத்து பொண்ணாக ஒரு தொட்டிச்சிங்கிற கதாபாத்திரத்தை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. நம்மளை ரொம்ப ரசிக்க வைக்கிறாங்க அந்த திரைப்படத்தில் ரவீணா ரவி. டக்கருங்கிற கதாபாத்திரத்தில் விசித்திரன் நடிச்சிருக்காரு. இந்த விசித்திரன், ரவீணா ரவி, சந்தோஷ் நம்பிராஜன் இந்த மூணு பேர் தான் நடிகர்கள். மற்ற யாருமே பார்த்தீங்கன்னா நடிகர்களே கிடையாது. அந்த கிராமத்து மக்களையே இயக்குனர் கண்ணுசாமி ராமச்சந்திரன் பயன்படுத்தியிருக்கிறார். அந்த கிராமத்து மனிதர்களும் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதம் உண்மைக்கே நடிப்புன்னே தெரியாத அளவுக்கு நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் பாராட்டுகள். பருத்தி வீரன் படம் வந்தப்போ நூறு சதவீதம் மதுரை மக்களோட பேச்சு மொழியை தான் பயன்படுத்தி அந்த படம் வந்தது.
ஃபஸ்ட் டைமாக நான் அந்த பருத்திவீரன் படம் பார்க்குறப்ப அது எனக்கு பெரிய நெருடலாக இருந்தது. நான் மதுரையில் பிறந்து வளர்ந்ததுனால அந்த மொழி வந்து எனக்கு தெரியும், அதனால் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் மதுரை வட்டார மொழி வழக்கு தெரியாதவங்க கஷ்டப்படுவாங்களே, அவங்களுக்கு இந்த படம் எப்படி போய் சேரும், எப்படி புரியும் நான் கொலப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அதையெல்லாம் மீறி அந்த பருத்தி வீரன் வந்து பெரும் வெற்றி அடைஞ்சது. பருத்தி வீரனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சதவீதம் கூட பேச்சு தமிழ் இல்லாமல் மதுரை வட்டார மொழி வழக்கை இந்த திரைப்படத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க. அதுதான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். இந்த படத்தோட ஒளிப்பதிவை வந்து டோனி சார்ங்கிறவரும் சுரேஷ் மணியன் ரெண்டு பேரும் சேர்ந்து கவனிச்சிருக்காங்க. படத்தொகுப்பை வந்து வெங்கட்ராஜனுங்கிறவர் பார்த்துருக்கிறாரு. முற்றிலும் இந்த திரைப்படத்தோட தொழில்நுட்ப கலைஞர்களாகட்டும் நடிகர்களாகட்டும் முழுக்க முழுக்க புதுமுகங்களே இதில் வந்து பங்காற்றியிருக்காங்க. ஒரு திரைப்படத்தில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லாருமே, அதாவது தொழில்நுட்ப கலைஞர்களாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே புதுமுகங்களாக இருக்காங்க. அவங்க புதுமுகங்களாக இருந்தாலும் இப்படி ஒரு பார்க்க ரசிக்கிற மாதிரி ஒரு படத்தை கொடுத்தது மிக சந்தோஷம். இந்த திரைப்படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருப்பாங்க. இந்த படத்தில் வந்து தை பிறந்தால் இன்றுன்னு ஒரு பாட்டு வரும். ரொம்ப அற்புதமான பாட்டு, கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். இது யாத்திரை மொழிங்கிற மலையாள படத்தோட பாட்டு. தைமாவின் தணலின் அந்த பாட்டு ரொம்ப ஹிட்டான பாட்டு. கேட்குறதுக்கு மலையாளத்தில் கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் தமிழ் படுத்தி இந்த பாட்டு வந்திருக்கும். இந்த பாட்டோட பிஜிஎம்மை தான் படம் முழுக்க இளையராஜா சார் வந்து பயன்படுத்தியிருப்பார். அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு சதவீதம் கூட இது சினிமாவாக தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த சினிமாட்டிக் சீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணி ஒரு யதார்த்தமான ஒரு படமாக இந்த படத்தை இயக்கியிருப்பார் கண்ணுசாமி ராமச்சந்திரன். இந்த வட்டார வழக்கு திரைப்படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு திரைப்படத்தில் பார்க்கும் அனுபவத்தில் இது ஒரு புது அனுபவமாக இருக்கும். இதுவரைக்கும் பார்த்த சினிமாவுக்கும் இந்த சினிமாவுக்கும் ஒரு வேறுபாடு தெரியும். இப்படி நம்ம சின்ன படங்கள் நம்ம ஆதரிக்க ஆதரிக்கத்தான் இந்த மாதிரி படங்கள் வந்து நிச்சயம் வெளிவரும். கிராம பொண்ணுக உயிரை விட மானம்தான் பெருசுன்னு மானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த விஷயத்தை வந்து கதாநாயகி மூலமாக சரியாக பார்வையாளருக்கு காட்சி மூலம் கடத்தியிருக்க மாட்டார். அதே மாதிரி அந்த கிராமத்து மனிதர்கள் போலீஸ் இன்ஸ்பெக்டரை எப்படி விரல் விட்டு ஆட்டியிருப்பாங்கங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்க மாட்டார். இது மட்டும் இல்லாமல் படத்தோட முக்கியமான கட்டத்திற்கு ஒரு கதிரறுக்கும் இயந்திரத்தை அவர் பயன்படுத்தியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காலகட்டத்தில் அந்த கதிரறுக்கு இயந்திரங்கள்லாம் வரவே இல்லை. ஒரு இடத்துல டிடிஹெச் வந்து இருக்கும், இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாகனத்தோட நம்பர் பிளேட் வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டு வெள்ளையாகவும் எழுத்து கருப்பாகவும் காட்டியிருப்பார். ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டு வந்து கருப்பாகவும் எழுத்து வெள்ளையாகவும் இருக்கும். இப்படி ஒரு கலை இயக்கத்துக்கான ரொம்ப முக்கியத்துவத்தை வந்து இந்த படத்தில் அவங்க பயன்படுத்தியிருக்கவே மாட்டாங்க. எந்த திரைப்படத்துக்கும் எப்படி ஒளிப்பதிவு ரொம்ப முக்கியமோ, இசை எப்படி மு ரொம்ப முக்கியமோ, கதை எப்படி முக்கியமோ, கலை இயக்கமும் ரொம்ப முக்கியம். கலை இயக்குனர்னு ஒருத்தர் இருந்தாருன்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவர் நிச்சயம் தவிர்த்திருந்திருப்பார். இயக்குனர் கண்ணுசாமி ராமச்சந்திரன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கதையை வந்து கையில் எடுத்ததுக்கும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலே நடக்கிற மாதிரி காட்டினதுக்கும் பாராட்டுக்கள். ஏன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்ட கதையை எடுக்க முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. அதுக்காக அவரை நான் ரொம்ப பாராட்டுறேன். கதையில் டெம்பு இல்லை, பெப்பு இல்லை, இன்ட்ரெஸ்டிங் இல்லை, முக்கியமாக உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னு ஒதுங்குற பல ஹீரோக்களுக்கு மத்தியில் இந்த கதையை கேட்டு தேர்ந்தெடுத்து முழுக்க முழுக்க தன் தோளில் இந்த திரைப்படத்தை தாங்கியிருக்கிற சந்தோஷ் நம்பிராஜனுக்கும் பாராட்டுக்கள். இந்த திரைப்படத்தை தயாரித்த மதுரா டாக்கீஸ் கே கந்தசாமிக்கும் ஆஞ்சநேயா ப்ரொடக்ஷன் கே கணேசனுக்கும், அப்புறம் இந்த திரைப்படத்தை வெளியீடு செய்த சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரிக்கும் என் நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள், நன்றிகள்.